அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு வெளியிடறதுக்கு காரணமாக இருந்த ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஜோதிடத்தை கொண்டு அவர் மட்டும் வாழாமல் ஜோதிடத்தையும் வாழ வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோளோடு பல ஜோதிட மாணவர்களை உருவாக்கி தமிழகத்தின் மிகச்சிறந்த ஜோதிடராக திகழ்கிற ஐயா அவர்களுக்கு நான் மனதார நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு வெளியிடுறதுக்கு அவரே மிக முக்கிய காரணம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். ஏன்னா அவர் 16/10/2025 அன்னைக்கு கள்ளக்காதல் கொலை ஜாதகம் அப்படிங்கிற தலைப்புல அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிற ஜாதகியினுடைய பிறந்த விவரங்களையும் அந்த ஜாதகியின் தனிப்பட்ட வாழ்க்கையின் நிகழ்வுகளையும் எடுத்துக்கொண்டு இந்த பதிவை வெளியிட காரணமாக இருந்தது. எனவே அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியையும் அவர் ஜோதிட உலகிற்கு செய்யும் தொண்டை பாராட்டியும் இந்த பதிவை தொடர்கிறேன். ஐயா அவங்க அந்த பெண்ணினுடைய பிறந்த விவரங்களை அவருடைய சேனல்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னா 3/9/1985 8:30 PM தமிழகத்தின் மையப்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் திருச்சியை பிறந்த ஊரா எடுத்துக்கிட்டு இந்த ஜாதகத்தை டிஸ்கஸ் பண்ண போறேன். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது ஒன்று, இளமையில் கணவன் இறக்கும் ஜாதகம். அதாவது ஐயா அவங்க சொல்லும்போது அந்த பெண்ணை பத்தி சொல்லியிருந்தாங்க. அந்த பெண் திருமணமானவர். 2020 வாக்குல திருமணத்திற்கு பிறகு ஒரு வயது இளைய நபரோடு தொடர்பு வச்சிருந்தாங்க. இந்த தொடர்பு 2 ஆண்டுகள் கழித்து ஜாதகியின் கணவனுக்கு தெரிய வந்த பொழுது கோபமடைந்த அவர் காதலனிடம் இது சம்பந்தமாக பேசும் பொழுது அந்த காதலன் ஜாதகியின் கணவனை கொன்றுவிட்டார். இந்த மரணத்திற்கு என்ன ஜோதிட காரணம் என அவருடைய முறையில் அவர் விளக்கியிருந்தார். இப்பொழுது CRB முறையில் அந்த ஜாதகியின் விவரத்தை இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தலைப்புகளில் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கிறோம். 2, இளைய வயது ஆணுடன் கள்ள தொடர்பு. அதாவது ஒரு பெண் வழக்கமாக தன் வயதை மூத்த நபர்களோடு திருமணமும் காதலும் கொள்வார். சில சமயங்களில் வயது இளைய ஆணை காதல் புரியவும் அல்லது திருமணம் செய்யவும் CRB முறையில் சில விதிகளை புதிதாக கண்டுபிடித்துள்ளேன். அந்த விதிகள் இந்த ஜாதகிக்கு எப்படி பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கிறோம். 3, கணவனை வெறுக்க காரணம் என்ன? திருமண வாழ்வுல எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்றாங்களா அப்படின்னா இல்லை. ஒரு சிலருக்கு கணவனை பிடிப்பதில்லை. அதே சமயம் விவாகரத்து வாங்காமல் அவரோடு ஒரு பொம்மை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அதே போல சில ஆண்கள் திருமணத்திற்கு பிறகு மனைவியை விவாகரத்து செய்யாமல் மனைவியோடு ஒரு பொம்மை கல்யாணம் செய்தது போல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்காக CRB மெத்தடில் இருக்கிற விதி என்ன அப்படின்னு பார்க்குறோம். 4வது, கள்ளக்காதலன் கணவனை கொலை செய்ய காரணம் என்ன? அதாவது கள்ளத்தொடர்பினால் ஏற்பட்ட கோபத்தில் மனைவியின் கள்ளக்காதலனை எச்சரிக்கை செய்ய சென்ற பொழுது கள்ளக்காதலன் கணவனை கொன்றதற்கான CRB மெத்தடில் உள்ள விதி என்ன அல்லது காரணம் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். 5, தசா புத்தி பலன். கணவனை கள்ளக்காதலன் கொன்ற சமயத்தில் அந்த பெண்ணுக்கு நடைபெற்ற திசா புத்தி என்ன விதத்தில் இருந்தது என்பதை பார்க்க இருக்கிறோம். 1, இளைய வயது ஆணுடன் கள்ள தொடர்பு. அதாவது ஒரு பெண் தன்னை விட வயதில் இளைய நபரோடு காதல் புரியவும் திருமணம் செய்யவும் என CRB முறையில் சில விதிகளை கண்டறிந்துள்ளேன். இந்த விதிகள் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த பெண் தனது வயதை விட இளைய நபரோடு காதல் புரிவார், திருமணம் செய்வார் என்பது நிச்சயம். இப்போ CRB முறை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நிமிடம் அதை பத்தி சுருக்கமா சொல்லிட்டு இந்த பதிவை கண்டினியூ பண்ணலாம். அதாவது சித்தர்கள் சொன்ன முறையில கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோட மட்டும் இல்லாம மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். என்னன்னா, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் ஒன்றையொன்று தொடர்பு கொள்ளும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் ஒன்றையொன்று தொடர்பு கொள்ளும், ஒரு கிரகத்திற்கு உள்ள 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் கிரகங்கள் உள்ள 2 நட்சத்திரங்களில் அந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது போல மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பத்தி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல CRB மெத்தடுனா என்ன அப்படிங்கிற தலைப்புல ஒரு தனி வீடியோ பதிவு செய்திருக்கேன். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா இதை பத்தி எலாபரேட்டா இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகி பிறந்திருக்கிறது மீன லக்னம். இப்போ ஒருத்தர் தன் வயதை விட இளைய வயதுடைய ஆணை திருமணம் செய்யவோ காதல் புரியவோ உள்ள விதிகள் இங்க சைடில் காட்டியிருக்கேன். இந்த 7 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த பெண் தன் வயதை விட இளைய ஆணோடு நிச்சயம் திருமணம் செய்வார் அல்லது தொடர்பு கொள்வார். இது இந்த ஜாதகத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் கையில் வைத்துள்ள எந்த ஜாதகமாக இருந்தாலும் எடுத்து பாருங்கள், இந்த விதி நிச்சயமாக பொருந்தி வரும். 1, புதன் சனி தொடர்பு. சனி துலா ராசியில் இருக்கு, புதன் சிம்ம ராசியில் இருக்கு. இயற்கையான முறையில பார்க்கும் பொழுது சனி புதன் தொடர்பு ஏற்படலை. CRB மெத்தட்ல சொல்லியிருக்கேன், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும் அப்படின்னு. சனி பாருங்க விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கு, புதன் பாருங்க மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. மகம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. அதாவது ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. அந்த வதம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தோடு தொடர்பு ஏற்படும். அந்த விதத்துல மகம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள புதனும் விசாகம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள சனியும் தொடர்பு ஏற்படுத்திக்குவாங்க. அந்த விதத்துல புதனும் சனியும் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அடுத்தது ரூல் 2, சுக்கிரன் சனி தொடர்பு.
சனி பாருங்க, சுக்கிரனோட வீட்டில் இருக்கு. அங்க இருந்து தனது 10ஆம் பார்வை மூலமாக கடகத்தில் இருக்கிற சுக்கிரனை பார்க்குது. மேலும் பாருங்க, இந்த சுக்கிரன் பூசம் நட்சத்திரத்தில் இருக்கு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். இப்படி 3 விதத்துல சுக்கிரன் சனி தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ரூல் 3, 5 ராகு தொடர்பு. மீன லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் கடகம், இதன் அதிபதி சந்திரன் மேசத்தில் இருக்கு, கூடவே ராகு இருக்கு. ரூல் 4, 7 குரு தொடர்பு. இருக்கிற குரு தனது 9ஆம் பார்வை மூலமாக 7ஆம் வீட்டை பார்க்கறதால ரூல் 4 பொருந்தி வருகிறது. ரூல் 5, 7 அல்லது சுக்கிரனுக்கு மாந்தி தொடர்பு. இங்க பாருங்க, மீன லக்னம், லக்னத்திலேயே மாந்தி இருக்கு. மாந்தி 7ஆம் வீட்டை பார்க்கறதால ரூல் 5 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 6, கேது மாந்தி தொடர்பு. இங்க துலாம் ராசியில கேது இருக்கு, லக்னத்துல மாந்தி இருக்கு. கேதுவும் மாந்தியும் தொடர்பை ஏற்படுத்திக்கல, அதனால தான் ஜஸ்ட் அண்டர்லைன் பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். ரூல் 7, கால சர்ப தோஷம் அல்லது ராகு கேதுவிற்கு ஒரு புறமாக சூரியன் புதன் தவிர்த்து மற்ற கிரகங்கள் இருப்பது. அதாவது ராகு கேது அச்சுக்கு ஒரு புறமாக சூரியனும் புதனும் இருக்கும், மற்ற அனைத்து கிரகங்களோ அல்லது ஒன்றோ இரண்டோ மூன்றோ ஆக மொத்தம் சூரியன் புதன் தவிர்த்து மற்ற கிரகங்கள் ராகு கேது அச்சுக்கு ஒரு புறமாக இருப்பது. இங்க பாருங்க, மேசத்துல ராகு, துலாம்ல கேது. இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியில குரு மட்டும் இருக்கு. இப்படி இருந்து இந்த 7 விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால இந்த பெண் தனது வயதை விட குறைந்த ஆணோடு பழகக்கூடிய நிலை ஏற்பட்டது. இப்போ பழகிய கள்ளக்காதலன் கணவனை கொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது இந்த ஜாதகிக்கு. யாருக்கு இளமையில் கணவன் இறப்பாங்க அப்படின்னு சொல்லி CRB மெத்தட்ல நான் சில ரூல் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதிகள் இந்த ஜாதகத்துல எப்படி பொருந்துகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2, இளமையில் கணவன் இறக்கும் ஜாதகம். சைடில் இருக்கிற 9 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகிக்கு கணவன் ஜாதகியின் இளம் வயதிலேயே, அதாவது 35 அல்லது 40 வயதுக்குள்ளேயே கணவன் இறந்துருவாரு. இப்ப இங்க இருக்கிற ஒவ்வொரு விதியும் எப்படி இந்த ஜாதகத்துல பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். 7 8 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்தில் இருக்கு. 8ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கடகத்தில் இருக்கு. சுக்கிரனும் புதனும் கனெக்ட் ஆகல. ஆனா பாருங்க, 8ஆம் வீட்டுல கேது இருக்கு. கேதுக்குன்னு சொல்லி தனி வீடு இல்லை. அதனால கேது எந்த வீட்டில் இருக்கு அந்த வீட்டினுடைய அதிபதியாக செயல்படுகிறார். அப்ப 8ஆம் வீட்டு அதிபதியாக இந்த கேது செயல்பட்டு கேது தனது பார்வையை 7 கூடிய புதன் மீது செலுத்துகிறார். எனவே 7 8 தொடர்பானதை அறிய முடிகிறது. ரூல் 2, 7 10 தொடர்பு. 7ஆம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்தில் இருக்கு. 10ஆம் வீட்டு அதிபதி குரு மகரத்தில் இருக்கு. மகரத்தில் இருக்கிற குரு தனது 9ஆம் பார்வை மூலமாக 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால 7 10 தொடர்பானதை பார்க்க முடிகிறது.
ரூல் 3, 7 2 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்தில் இருக்கு. 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் சிம்மத்தில் இருக்கு. இங்க பாருங்க, செவ்வாயும் புதனும், அதாவது 2ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் ஒன்னாகவே இருக்காங்க. ரூல் 4, 7 ராகு தொடர்பு. 7 கூடிய புதன் சிம்மத்தில் இருக்கு, ராகு மேசத்தில் இருக்கு. இந்த புதனுக்கும் ராகுவுக்கும் தொடர்பு ஏற்படலை. அதே சமயம் CRB மெத்தடில் சொல்லியிருக்கேன், திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த திரிகோண நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை திரிகோண நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல புதன் பாருங்க, மகம் நட்சத்திரத்தில் இருக்கு, மேசத்தில் இருக்கிற சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ மகம் மற்றும் அஸ்வினி ரெண்டுமே கேதுனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால மகம் நட்சத்திரத்தில் இருக்கிற புதனை மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிற இடத்துல வச்சு பார்க்கலாம். அதனாலதான் இந்த இடத்துல பாக்ஸ் போட்டு பிரவுன் கலர்ல புதனை டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். அதாவது கிரகம் அதனுடைய ஆற்றலை அதனுடைய திரிகோண நட்சத்திரங்களுக்கு குறைவின்றி கொடுக்கின்றது. அப்போ மேசத்துக்கு வந்த புதன் ராகுவோட டைரக்டா கனெக்ட் ஆகிறதுனால 7ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு வந்தது என புரிந்து கொள்ள வேண்டும். ரூல் 5, 7 மாந்தி தொடர்பு. லக்னத்தில் இருக்கிற மாந்தி இங்க பாருங்க, 7ஆம் வீட்டை பார்க்குது. அதனால ரூல் 5 பொருந்தி வந்ததை பார்க்க முடிகிறது. ரூல் 6, 7 செவ்வாய் தொடர்பு. இங்க பாருங்க, 7ஆம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்துல செவ்வாயோட சேர்ந்து இருக்கு. அதனால ரூல் 6 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 7, 7 குரு தொடர்பு. குரு 9ஆம் பார்வை மூலமாக 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால 7 குரு தொடர்பு வந்ததை அறிய முடிகிறது. ரூல் 8, 2க்கு வதம் வைநாசிகம் வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அதாவது 2ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு தான் அமர்ந்த நட்சத்திரத்திலிருந்து கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ 7வது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்க வேண்டும், அல்லது வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். அந்த விதத்துல இந்த மீன லக்னத்திற்கு 2ஆம் இடமான மேசத்தின் அதிபதி செவ்வாய் மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. மகம் நட்சத்திரத்தின் வதம் நட்சத்திரம் விசாகம், இதுல சனி இருக்கு. செவ்வாய் மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. அதுல இருந்து எண்ணி வந்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அந்த விசாகத்துல சனி இருக்கு. அதனால 2ஆம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்தில் கிரகம் உள்ளது என்பதை அறிய முடிகிறது. ரூல் 9, 7க்கு வதம் வைநாசிகம் வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. மீன லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் கன்னி, இதன் அதிபதி புதன். புதன் எங்க இருக்கு? கிரக பாதசாரத்துல பாருங்க. 2ஆம் வீட்டு அதிபதி போலவே புதனும் மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. இதுல இருந்து 7வது நட்சத்திரம் விசாகம். அப்ப 7ஆம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்தில் கிரகம் உள்ளது. அப்போ இங்க சொல்லப்பட்டுள்ள 9 விதிகளும் இந்த ஜாதகத்துல இருந்த காரணத்தினாலதான் இந்த ஜாதகியின் கணவர் ஜாதகிக்கு சுமார் 37 வயது இருக்கும்போது இறந்து விட்டார். இந்த மாதிரி இங்க இருக்கிற 9 விதியும் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகி இளம் வயதில், அதாவது சுமார் 35லிருந்து 40 வயதுக்குள்ளேயே கணவன் இறந்துருவாங்க அப்படிங்கிறது இந்த பெண் பிறந்த நிமிடத்திலேயே உறுதி செய்யப்படுகிறது. 3, கணவனை வெறுக்க காரணம் என்ன? ஒரு குடும்பத்துல திருமணத்திற்கு பிறகு நான் மனைவியை வெறுப்பதும் அல்லது மனைவி கணவனை வெறுப்பதும் கண்கூடாக பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம்னு சொல்லுவாங்கன்னா, 6ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாத, அதாவது 6, 7 தொடர்பு இல்லாத ஜாதகத்துல கணவன் மனைவி அவங்களுக்குள் வெறுப்பு ஏற்பட நான் கண்டறிந்துள்ள இந்த விதிகள் அந்த ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும். பாருங்க, இந்த ஜாதகர் பிறந்தது மீன லக்னம். இந்த லக்ன புள்ளி இங்க பாருங்க, லக்ன புள்ளி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. 7ஆம் இடம் என்பது கணவன் ஸ்தானம். அந்த புதன் அமர்ந்த நட்சத்திரம் மகம். மகம் மற்றும் ரேவதி இரண்டுமே வேதை நட்சத்திரங்கள். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல லக்னமும் 7ஆம் வீட்டு அதிபதியும் வேதை நட்சத்திரத்தில் இருந்தால், பெண்ணாக இருந்தால் கணவன் மீது ஈர்ப்பு ஏற்படாது. ஈர்ப்பு என்பது வெறுப்பை காட்டக்கூடிய நிலையை சுட்டி காட்டும். அல்லது அவர்களுக்குள் திருமண வாழ்வில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கே தாம்பத்திய சுகம் பெற்றிருப்பார்கள். இப்போ இதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான ஜாதகத்தை இப்ப நம்ம பார்க்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம். எக்ஸாம்பிள் ஜாதகம் அப்படின்னா கற்பனையான ஜாதகம் இல்லை, உண்மையான ஜாதகம். சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு திருப்பூரில் ஒரு பெண் கணவனுடைய செக்ஸ் டார்ச்சர் காரணமாக தற்கொலை செய்து இறந்து கொண்டார். அந்த நிகழ்வை தொடர்ந்து அந்த பெண்ணின் கணவன், மாமனார், மாமியார் மூவரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறை சென்றார்கள். அந்த திருப்பூர் பெண்ணுடைய ஜாதகம் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது. இந்த ஜாதகத்துல பாருங்க, அந்த பெண்ணும் மீன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. லக்ன புள்ளி ரேவதி. அதே சமயம் மீன லக்னத்திற்கு 7ஆம் இடமான கன்னியின் அதிபதி புதன் எங்க இருக்கு? சிம்மத்தில் இருக்கு. இந்த புதன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, மகம். அப்போ லக்ன புள்ளி ரேவதி, 7ஆம் வீட்டதிபதி மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. மகம் மற்றும் ரேவதி இரண்டுமே வேதை நட்சத்திரங்கள். ஏதோ எதேச்சியாக இந்த இரண்டு ஜாதகங்களிலும் லக்ன புள்ளி ரேவதியிலும் 7ஆம் வீட்டதிபதி மகம் நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு மட்டும்தான் இப்படி கணவனை வெறுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமா அப்படின்னா இல்லை. லக்னமும் 7ஆம் வீட்டு அதிபதியும் வேதை நட்சத்திரங்களில் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்குள் கருத்து ஒற்றுமை இருக்காது, தாம்பத்திய சுகம் இருக்காது. அதே சமயம் பிரிவினையை ஏற்படுத்துமா என்றால் பிரிவினையையும் ஏற்படுத்தாது. ஒன்றாக இருப்பார்கள், ஆனால் வெறுத்து ஒருவரையொருவர் விரும்பாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு உதாரணத்துக்காக காட்டின ஜாதகம் தான். இப்ப மறுபடியும் அந்த ஜாதகத்தையே பார்ப்போம். இங்க பாருங்க, 4 கள்ளக்காதலன் கணவனை கொலை செய்ய காரணம் என்ன? இப்போ அந்த பெண் கணவன் இருக்கும்போதே வேறொருவரோடு பழகுறாங்க. அந்த பழக்கம் அவங்களுக்குள் அதிகரித்த விவரம் தெரிந்த கணவன் காதலனை எச்சரிக்கை செய்ய சென்ற பொழுது காதலனால் கொலை செய்யப்பட்டார். இப்போ ஒரு பெண்ணுக்கு 7ஆம் இடம் என்பது கணவன் ஸ்தானம், 11ஆம் இடம் என்பது அவருடைய இளைய கணவன் அல்லது கணவனுக்கு பிறகு விரும்பக்கூடிய ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது 11ஆம் வீடுங்கிறது இளைய தாரம். அந்த இளைய தாரத்திற்கான கிரகம் இங்கே சனி. எந்த ஜாதகமாக இருந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்வில் இரண்டாவது நபர் நிச்சயமாக வருவார்கள். அந்த ஜாதகருக்கு விவாகரத்து ஆன பிறகு இரண்டாவது திருமணமாக இருக்கலாம். விவாகரத்து ஆகாத நபராக இருந்தால் கணவன் இருக்கும்போதே ஒருவரோடு பழகக்கூடிய நிலை ஏற்படும். அப்ப அந்த நிலை எப்பொழுது ஏற்படும் அப்படின்னா அந்த ஜாதகத்தின் தசாபுத்தி சுட்டி காட்டும். இங்க பாருங்க, மீன லக்னத்திற்கு 11ஆம் இடமான சனி துலாம் ராசியில உச்சமா இருக்கு. அப்போ 11 கூடையவன் உச்சமான ஜாதகத்துல அவங்க லைஃப்ல இரண்டாவது ஒரு நபர் வந்தே தீருவார்கள். இங்க பாருங்க, 11ங்கிறது இளைய தாரம் அல்லது இரண்டாவது கணவன் நிலையை காட்டக்கூடிய இடம். 7ங்கிறது கணவனை காட்டக்கூடிய இடம். இந்த ஜாதகத்துல 7ஆம் வீட்டதிபதி புதன் சிம்ம ராசியில எங்க இருக்கு? மகம் நட்சத்திரத்துல இருக்கு. இளைய தாரம் அல்லது கணவன் இருக்கும்போதே இரண்டாவது இன்னொரு நபர் கூட பழகணும் அப்படின்னா 11 குடையவனை பார்க்கணும். அந்த 11 குடையவன் ஆட்சி உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்வில் இரண்டாவது நபர் நிச்சயம் வருவார்கள். திசாபுத்தி கோஆபரேட் பண்ணணும். அந்த விதத்துல 11 கூடிய சனி அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, விசாகம். மகம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் விசாகம். இதற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. வதம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஒன்றை கொலை செய்வது, ஒன்றை தாக்குதல் செய்வது அப்படின்னு அர்த்தம். அப்போ 7ஆம் வீட்டதிபதி அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்தில் சனி உள்ளது. சனி இரண்டாவது திருமணம் அல்லது இரண்டாவது தாரம் அல்லது இரண்டாவது வாழ்க்கை துணை. அப்போ சனி இருந்த விசாகம் நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரம் மகம். இதற்கு வைநாசிக நட்சத்திரம் பேரு. வைநாசிக நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளும். ஆக மொத்தம் 7க்குடைய புதனும் 11க்குடைய சனியும் வதம் வைநாசிகமாக இருக்கின்றன. காதலன் ஜாதகியினுடைய கணவனை கொலை செய்யாமல் இருந்திருந்தால் கோபம் அதிகரித்து கணவன் காதலனை கொன்றிருப்பார். அதாவது இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பு நிச்சயமாக எச்சரிக்கும் பொழுது கணவன் உன்னை சும்மா விட மாட்டேன் என்றெல்லாம் சொல்லியிருப்பார். அதை கேட்ட அவருக்கு நாம் அமைதியாக இருந்தால் நம்மை ஏதாவது செய்து விடுவார்கள் என்று இளையதாரத்திற்கு உரிய அல்லது இரண்டாவது வாழ்க்கை துணையான நபர் கணவனை கொள்வார். இரண்டில் ஒன்று நிச்சயமாக நடக்கும். இந்த ஜாதகிக்கு இளமையில் விதவையாக வேண்டும் என்ற காரணத்தினாலும் தன்னை விட வயது இளைய நபரோடு பழக வேண்டும் என்ற CRB மெத்தட்ல சொன்ன விதிகள் எல்லாம் இருந்த காரணத்தினாலும் இந்த ஜாதகர் பழகிய காதலன் கணவனை கொலை செய்ய காரணமாக இருந்தது. 5. தசா புத்தி பலன். இந்த ஜாதகருடைய கள்ளக்காதலன் கணவனை கொன்ற பொழுது நடந்து கொண்டிருந்தது சந்திர தசை, கேது புத்தி. அதாவது 2023 மார்ச்சில் இருந்து 2023 அக்டோபர் வரைக்கும் கேது புத்தி நடந்திருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல தான் கணவனை கள்ளக்காதலன் கொலை செய்து சிறை சென்றுள்ளார். இப்போ மீன லக்னத்திற்கு தசாநாதன் சந்திரன் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. அந்த 5ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் எங்க இருக்கு? மேச ராசியில் இருக்கு. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். அந்த கேது லக்னத்துக்கு 8ஆம் இடமான துலாமில் இருக்கு. ஒரு திசையானது இது போல நேரடியாக 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் சம்பந்தப்பட்டு நடந்தால் நிச்சயமாக அந்த திசையோ அந்த புத்தியோ ஜாதகருக்கு ஒரு மறைமுக உறவை ஏற்படுத்தும். இதை பொறுத்தவரை நல்லவங்க கெட்டவங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, பதவி இல்லாமல் வெட்டி வேலையா இருக்காங்க, யாராக இருந்தாலும் இந்த 5-8 தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுக்கு ஒரு காதல் மலரும். அது அவர்களுக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தும். இங்க பாருங்க, அந்த சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய வைநாசிக நட்சத்திரம் திருவோணம். இந்த திருவோணம் நட்சத்திரத்துல குரு இருக்கு. அப்போ 5 குடைய சந்திரனுடைய திசை வரும் பொழுது சந்திரன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமான திருவோணத்துல குரு இருக்கிறதுனால குரு என்பது ஜாதகரை சுட்டிக்காட்டும். அப்ப இந்த திசை துவங்கியது முதல் ஜாதகருக்கு காதல் வயப்பட்டு அதில் அதீத ஈடுபாடு ஏற்படும் பட்சத்தில் ஜாதகருக்கு மிக கடுமையான துன்பத்தை கொடுக்கும் என்பது இந்த சந்திரன் அமர்ந்த நட்சத்திரத்தின் வைநாசிக நட்சத்திரத்தில் குரு இருப்பதே முக்கிய காரணம். அடுத்தது பாருங்க, கணவன் கொலை செய்யப்பட்ட போது நடந்தது கேது புத்தி. கேது எங்க இருக்குன்னு பாருங்க, மீன லக்னத்துக்கு 8ஆம் வீட்டுல இருக்கு. ஜோதிட பழமொழி ஒண்ணு இருக்கு, 8ஆம் இடத்தை பாரு கெட்ட பலனை கூறு. அந்த விதத்துல ஒரு திசையோ புத்தியோ 8க்கு சம்பந்தப்பட்டால் கோர்ட்டு கேஸு, அவமானம், ஆபரேஷன் தியேட்டரு, சிறைவாசம் இது போன்ற கெட்ட பலனை கொடுக்கும். அந்த விதத்துல கேது 8ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்துது. கேது அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி, ராகுவோட நட்சத்திரம். அந்த ராகு எங்க இருக்கு? 2ஆம் இடத்துல இருக்கு. கேது 8, அமர்ந்த நட்சத்திரம் ராகு 2, 8, 2. 8 என்பது துன்பம் வேதனை, 2 என்பது குடும்பம் வாழ்க்கை. அப்போ இந்த புத்தி காலத்துல குடும்ப வாழ்க்கையில வேதனையும் துன்பமும் ஏற்படும் என்பது இந்த ஜாதகருக்கு பிறந்த நாளிலேயே பிறந்த நேரத்திலேயே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜாதகருடைய கணவன் இறக்கிறதுக்கு இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இளம் விதவை அமைப்பு இருக்கு. இந்த பெண்ணுக்கு தனது வயதை விட குறைவான நபரோடு பழகுவதற்கு CRB மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் பொருந்தி வருது. கணவனை வெறுப்பதற்கு லக்ன புள்ளியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் வேதை நட்சத்திரத்தில் இருந்தனால கணவனை வெறுக்கக்கூடிய நிலை ஏற்படுது. கணவனை வெறுத்த பெண் வேறொருவரோடு பழக வேண்டும் என்றால் 11 குடையவன் ஆட்சி உச்சமாக இருந்து திசா புத்தி நடக்கும் பட்சத்தில் வேறொருவரோடு தொடர்பு ஏற்படும். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு விவரங்கள் இருக்கு அப்படின்னா கணவனோட ஜாதகத்துல மரணம் ஏற்படக்கூடிய அளவிற்கு கெட்ட நேரமும், இவர் பழகிய நபருடைய ஜாதகத்துல சிறை செல்வதற்கான ஜாதக அமைப்பும் இத்தனையும் இருக்கும். மேலும் இவர்கள் இந்த ஜாதகியினுடைய குழந்தையினுடைய ஜாதகத்தில் தந்தை இளமையில் இறக்க வேண்டும் என்பது அமைப்பு நிச்சயம் இருக்கும். அப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னா கூட இருக்கிற இத்தனை பேர்த்தினுடைய ஜாதகத்திலையும் அது சம்பந்தமான குறிப்புகள் இருக்கும் என்பதை கூறி இந்த பதிவை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்த, அதாவது விவரங்களை கொடுத்து ஜாதகத்தை கொடுத்த திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த தசாபுத்தி பலனை பற்றி எனது நண்பர் ஒருவரோடு அவரோடு பேசி கொண்டிருந்த பொழுது அவர் கூறினார், 5-8 தொடர்பு அனைவருக்கும் வரும்போது காதல் ஏற்படும், கள்ளக்காதல் ஏற்படும் என்பது சரியல்ல என்று கூறி அதற்கு விவாதம் செய்தார். நான் கூறினேன், யாராக இருந்தாலும் 5-8 தொடர்புடைய திசாபுத்தி வந்தால் மறைமுக காதல், திருட்டுத்தனமான காதல் யாருக்கும் ஏற்படும் என்பதை உறுதியாக சொல்லும்போது அவர் என்ன கூறினார் என்றால், யானைக்கு அரணம்னா குதிரைக்கு குர்ரம்னு பேரா, அதாவது ஒரே விதி எல்லா ஜாதகத்திற்கும் வருமா என்பதை கேள்விக்குறியோடு என்னோடு விவாதம் செய்தார். இது நடந்து 10 நாட்கள் இருக்கும். இந்த 10 நாட்களுக்குள் இந்த ஜாதகத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததால் இந்த வீடியோவை எனது கோவை நண்பருக்கு அர்ப்பணம் செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.